ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சசிகுமார். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து மோட்டிவேஷ்னல் வீடியோக்களை பதிவேற்றிட்டு வரோம். நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுற யாராவது ஒருவராவது தங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற உயர்ந்த குறிக்கோளோடு நாம் தொடர்ந்து இந்த வீடியோக்களை பதிவேற்றிட்டு வரோம். வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். நம்மள சில பேர் இல்லை பல பேர், ஏன் 100ல் 99% மக்கள் நம்ம மிஞ்சின ஒரு சக்தி இருக்கிறது என்றும் அது கடவுள் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது என்றும் நம்ம உணர்ந்திருப்போம். நம்ம செய்ய முடியாத இல்லை செய்த இல்லை அறகுறையாக செய்துவிட்ட வேலைகளை மீதம் கடவுள் பார்த்துப்பார், கடவுள் பார்த்துப்பார் என்று நம்ம கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நம்ம வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். இப்படி கடவுள் மேலே பாரத்தை போடுறது எல்லா சந்தர்ப்பங்களிலும் சரியா என்பதை பற்றி தான் ஒரு சிறிய கதை மூலம் நாம் பார்க்க போகிறோம். ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு குருகுலம். அந்த குருகுலத்தில் ஒரு மகத்துவம் புரிந்த ஒரு குரு இருந்தார். அந்த குருவின் கீழ் கல்வியை கற்க நூற்றுக்கணக்கான மாணவர்கள் அங்கு சீடர்களாக பயின்று வந்தனர். அந்த குருவுக்கு ஒரு அமானுஷ்யமான சக்தி உண்டு. அதாவது தீர்க்க தரிசனம் என்று சொல்லக்கூடிய ஒரு சக்தி உண்டு. தீர்க்க தரிசனம் என்றால் எதிர்காலத்தில் நடக்கப் போகும் ஒரு நிகழ்வு தற்போதைய அவர்களுக்கு தென்படும். அப்படி ஒரு நாள் குரு தன் படுக்கையில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு ஒரு தீர்க்க தரிசனம் தென்பட்டது. அதாவது தங்கள் கிராமத்தை தாண்டிய ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுப்பகுதியை கடந்த பிறகு ஒரு உயரமான மலைப்பகுதி. அந்த மலைப்பகுதியின் ஒரு சிறிய குகையில் எண்ணற்ற விலைமதிப்பற்ற பொக்கிஷங்கள் மறைந்திருப்பதாக அந்த தீர்க்க தரிசனத்தில் அவருக்கு தென்பட்டது. இதனை கண்டறிந்த குரு தான் கண்ட தீர்க்க தரிசனத்தை நம் மாணவர்கள் அனைவரிடமும் கூறினால் அவர்கள் பேராசைப்பட்டு தான் கற்ற கல்வியை மறந்து அங்கு புறப்பட்டு சென்று விடுவார்கள் என்று எண்ணி தனக்கு மிகவும் நம்பிக்கையான அறிவார்ந்த மாணவனை தேர்ந்தெடுத்து அவரிடம் கூறினார். அந்த மாணவனும் குருவும் அடுத்த நாள் காலையிலேயே புறப்படுவது என்று தீர்மானித்து தாங்கள் செல்வதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்தனர். அடுத்த நாள் விடிந்தது. சூரியன் புறப்படுவதற்கு முன்பாகவே குருவும் மாணவனும் புறப்பட்டு சென்றனர். ஆளுக்கு ஒரு குதிரையில் வெகு வேகமாக சென்று கொண்டிருந்தார்கள். ஒரு பொழுது கழிந்தது. அன்று இரவு சாயும் வேளையில் குருவும் மாணவனும் தாங்கள் கொண்டு சென்ற குதிரையை ஒரு இடத்தில் பாதுகாப்பாக விட்டுவிட்டு ஓய்வெடுக்க சென்றனர். அன்றிரவு அந்த பொழுது காட்டிலேயே கடந்தது. மறுநாள் விடிந்தது. குருவும் மாணவனும் மீண்டும் குதிரையில் ஏறி சவாரி செய்தனர். தொடர்ந்து பயணிக்கும் பொழுது குருவுக்கு சிறிது தொய்வு ஏற்பட்டது. குரு மாணவனிடம், மாணவனே, நாம் சிறிது நேரம் ஓய்வெடுத்து விட்டு செல்லலாம் என்று கூறி குதிரையை ஒரு இடத்தில் கட்டி வைக்குமாறு கூறிவிட்டு அருகில் இருந்த ஓய்வெடுக்கும் இடத்திற்கு குரு சென்று விட்டார். மாணவனும் வந்த களைப்பில் குதிரைகளை கட்டாமல் அங்கேயே மேய்ந்து கொண்டிருக்கும் குதிரைகளின் அருகிலேயே படுத்தும் உறங்கிவிட்டான். குரு ஓய்வை முடித்துக்கொண்டு வெளியே வந்து மாணவனே புறப்படலாம் என்று மாணவனை எழுப்ப மாணவன் குதிரையை தேட குதிரை அங்கு இல்லை.
ஆம், மேய்ந்து கொண்டிருந்த குதிரைகள் அங்கிருந்து ஓடி போய்விட்டன. குரு மாணவனை கண்டு வெகுண்டு கொண்டார். அடே மாணவனே, நீ அறிவாளி என்று உன்னை என்னுடன் அழைத்து வந்தேன். இறுதியில் நீயும் அந்த நூற்றுக்கணக்கான மாணவர்கள் ஒருவனாய் முட்டாளாய் மாறிவிட்டாயா என்று கூற மாணவன் குருவிடம் திரும்ப உரைத்தான். ஐயா, நீங்கள் என் மீது கோபம் கொள்வது மிகவும் தவறு. நீங்கள் கோபப்பட வேண்டும் என்றால் கடவுளிடம்தான் கோபப்பட வேண்டும் என்று கூறினான். குருவோ, அடே முட்டாளே, என்ன கூறுகிறாய் என்று கேட்க, ஆம் குருவே, நான் உறங்க செல்வதற்கு முன்பாக ஒரு முறையல்ல, இரண்டு முறையல்ல, மூன்று முறை கடவுளிடம் முறையிட்டேன். ஆம், கடவுளே இந்த குதிரைகளை பார்த்து கொள்ளுங்கள், கடவுளே இந்த குதிரைகளை பார்த்து கொள்ளுங்கள், கடவுளே இந்த குதிரைகளை பார்த்து கொள்ளுங்கள் என்று கடவுளிடம் முறையிட்டு நானும் ஓய்வில் உறங்கிவிட்டேன். தற்போது குதிரைகள் காணவில்லை என்றால் அது கடவுளைத்தானே சாரும், கடவுள்தானே இந்த குதிரைகளை இங்கு பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என்று கூறினான் அந்த முட்டாள் மாணவன். இதை கண்டு சிரித்து கொண்ட குரு, அடே மூடனே, உனக்கு உணவு வேண்டுமென்றால் அதை கடவுள் கண்ணில்தான் காட்டுவார், அதை எடுத்து உனக்கு ஊட்டிவிட மாட்டார். அப்படித்தான் நம் வாழ்க்கையில் நடக்கும் சில நிகழ்வுகளும். உன் வாழ்வில் நீ வெற்றி பெற வேண்டுமென்றால் உன் இலக்கை தீர்மானி. அந்த இலக்கை தீர்மானித்து உன்னுடைய உழைப்பை 100% நீ அதில் செயல்படுத்த வேண்டும். அப்படி செயல்படுத்திவிட்டு மீதமுள்ளவற்றை கடவுள் பார்த்து கொள்வார் என்று விட்டுவிட்டாய் என்றால் நிச்சயமாக வெற்றியில் முடியும். ஏனென்றால் உன்னால் முடிந்த 100% உழைப்பை நீ அங்கு நல்கியிருக்கின்றாய். எதையுமே நினைக்காமல் எனக்கு ஒரு குறிக்கோள் வேண்டும், ஒரு பொருள் வேண்டும், அதை நான் அடைய வேண்டும் என்று எண்ணி ஒரு சிறு முயற்சி கூட இல்லாமல் நீ கடவுள் அனைத்தையும் பார்த்து கொள்வார் என்று விட்டுவிட்டாய் என்றால் அங்கு கடவுள் எப்படி உன்னை பார்த்து கொள்வார்? மூடனே, முதலில் நீ முயற்சி செய்ய வேண்டும். உன் முயற்சியை இலக்கை நோக்கி பயணிப்பதற்கான அனைத்து வேலைகளையும் கற்றுக் கொடுக்கும். அப்படி நீ இலக்கை நோக்கி பயணிக்கும் போது உன் உழைப்பை 100% நல்கிவிடுவாய். பிறகு அது தானாகவே வெற்றியில் அமையும். செயல் ஏதும் செய்யாமல், தொடக்கமே இல்லாமல் கடவுள் பார்த்து கொள்வார் என்று சிலரும், சிலர் செயலை தொடங்கி சிறிது நேரம் செய்துவிட்டு மீதமுள்ளவற்றை கடவுள் பார்த்து கொள்வார் என்று சிலரும் இருப்பது அது அவர்களின் அறியாமையே அன்றி அது கடவுளின் தவறல்ல. அப்படித்தான் நீயும் இன்று குதிரைகளை தொலைத்து விட்டாய். இந்த அடர்ந்த காட்டுப்பகுதியில் நாம் எப்படி திரும்ப செல்வது? சரி, இன்று இரவு இங்கே ஓய்வெடுத்து விட்டு மறுநாள் நடந்தே செல்லலாம் என்று குரு கூறினார். இப்படித்தான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் பல பேர் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோன்னா, நம்ம ஒரு செயலை செய்ய மாட்டோம், ஆனால் அந்த செயல் கண்டிப்பாக நம்மளுக்கு தேவைப்படும், அதனால் கடவுள் அதை பார்த்துப்பாரு, கடவுள் நம்ம கொடுத்துருவார்னு நினைப்போம். இப்படி ஒரு ரகம். இன்னொரு ரகத்தினர் எப்படின்னா, ஒரு செயல் வேணும், அதை இலக்காக தீர்மானிப்பாங்க, ஆனால் அதை நோக்கி பயணிக்க மாட்டாங்க. அப்படியே பயணித்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலம் பயணித்து அதை கைவிட்டுட்டு வந்துடுவாங்க. மீதமுள்ளவற்றை கடவுள் பார்த்துப்பாரு, அது நமக்குன்னு இருந்தால் நமக்கு கண்டிப்பாக வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லாம் மூடத்தனம். நமக்கு ஒன்று வேண்டுமென்றால் அதை இலக்காக தீர்மானிக்க வேண்டும். தீர்மானித்த இலக்கை நோக்கி ஓட வேண்டும். அதாவது உங்கள் உழைப்பை 100% அளிக்க வேண்டும்.
முயற்சி என்பது விடாமுயற்சியாக வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் பிரபஞ்சத்தின் சக்தி கடவுளாக உனக்கு அருள்புரிந்து நமக்கு அதை வெற்றியாக கொடுப்பார். இல்லை என்றால் நாம் தோல்வி அடைவோம். அதனால் எந்த ஒரு செயல் செய்யும் போதும் கடவுளின் மேல், அதாவது நம்மை மீறின ஒரு சக்தி இருக்கிறது என்றால் அது கடவுள் என்று பொருள்படும். அவர் மேல் நாம் நம்பிக்கை வைக்கலாம். அதனால் நாம் உழைக்காமல் நம் முயற்சியை எடுக்காமல் வெற்றியை தேடுவது தவறு. அதனால் எந்த ஒரு செயல் செய்யும் போதும் 100% உங்கள் உழைப்பை அதில் இடுங்கள். உங்கள் முயற்சியில் செலவழியுங்கள். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி அடைவீர்கள். நன்றி, வணக்கம்.